நடந்து முடிந்த மக்களவை தேர்தலோட ஆந்திராவின் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது. இதில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேச கட்சியுடன் கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா மற்றும் பவன் கல்யாணினுடைய ஜனசேனா கட்சியும் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற அந்த பாஜக கூட்டணியானது ஆந்திராவில் ஆட்சி அமைக்கிறது. இன்று காலை சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் மகன் உட்பட 23 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். தற்போது அந்த அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட ஒவ்வொருக்கும் அவர்களது துறைகளை ஒதுக்கி வருகிறார் சந்திரபாபு நாயுடு. தற்போது நமக்கு கிடைத்த தகவலின்படி நடிகர் பவன் கல்யாண் ஆந்திராவின் துணை முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் என்பதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இது உறுதிப்படுத்த பின்பு இன்னும் சற்றே நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே இந்த தேர்தல் வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்ததாக பவன் கல்யாணை பிரதமர் மோடி உட்பட சந்திரபாபு நாயுடு எல்லாருமே அந்த பவன் கல்யாண் ஒரு காரணமாக சொல்லியிருந்த நிலையில்தான் தற்போது அவருக்கு இந்த துணை முதல்வர் என்பது ஒரு பரிசாக கொடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடுவின் ஒரு குடும்ப உறவினர்கள் ஒருவராகவும் பார்க்கப்படுவதால் இதில் வேறு யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது எனவும் தெரிவிக்கிறார்கள் தெலுங்கு தேச கட்சியினர்.